அடுத்ததாக அல்லாஹு சொல்கிறான் இபாது ரஹ்மான் ரஹ்மானுடைய அடியார்களாக வாழ்பவர்கள் அவர்களோடு ஜாகில்கள் பேச வந்தால் சலாம் என்று சொல்லி விட்டு போவார்கள் இபாதுர் ரஹ்மான்களிடம் ஜாகில்கள் பேச வந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் சலாமும் உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லி அமைதியாக கொண்டிருப்பார்கள் என்று சொல்கிறார் யார் ஜாயிலை பற்றி அப்துல் ஹமீத் கிஷ்க் என்று சொல்லக்கூடிய எகித்தை சேர்ந்த ஒரு தாய் சொல்லும் போது சொல்கிறார் ரஜுலுன் லாயதிரி அன்னஹு லாயதிரி ரஜுலுன் லாயதிரி லா லாயதிரி ஒரு மனிதனுக்கு தெரியாது அவனுக்கு தெரியாது என்பதும் அவனுக்கு தெரியாது இவன் தான் ஜாகில் என்று சொல்கிறார் இப்படியான ஜாகில் ஒருவன் நம்மோடு பேச வந்தால் உட்காரு விவாதம் செய்வோம் ஒப்பந்தம் போடுவோம் நிற்கக்கூடாது அப்படி ஜாகிலோடு பேசும்போது இடத்தில் சைத்தான் வந்து நம்மை ஆக்கிரமிப்பதற்கு வழி இருக்கிறது அவனுக்கு அடிப்படைகள் தெரியாது இப்ப உதாரணமா சும்மா ஒரு ரெண்டு தமிழ் சஞ்சிகைகளையும் ரெண்டு சீடியை கேட்டோருவோம் வந்து ஹதி சம்பந்தமாக இன்னொரு விவாதிக்க வரப்போகிறேன் என்று சொல்கிறார் இவன் நான் அவனோடு உட்கார்ந்து விவாதிக்கலாமா அவனுக்கு நான் சலாம் என்று சொல்லிட்டு போற தவிர வழியில் ஏனென்றால் அவனுக்கு ஹதீஸ் என்றால் என்ன ஹதீஸ் எப்போது சஹீஹாகும் எப்போது ஆகும் எப்போது பல பலவீனமான ஹதீஸ்கள் ஹசன் என்ற நிலையை அடையும் ஹதீஷனுடைய தரங்களை எப்படி பிரிப்பது என்பதற்குரிய விதிகள் எதுவும் அவனுக்கு தெரியாது விவாதிப்போமா என்று வருகிறான் என்றால் எனக்கு புரிய வேண்டும் இவனுடைய ஜாகில் என்று நான் அவனை நிறைய அவனையும் பேசவிட்டு நேரத்தை வீணாக்காமல் அவனிடத்திலே சொல்ல வேண்டியது அஸ்லாமலை போய் வாருங்கள் அல்லது இருந்து விட்டு போய் வர வேண்டியது ஜாகில்களோடு உட்கார்ந்து பேசுவது என்பது இபாது ரஹ்மான் பண்பு கிடையாது ஜாகிலாக இருப்பவன் எப்படி வருவான் என்றால் எனக்கு மார்க்கத்தை சொல்லித்தாருங்கள் எனக்கு கட்சித்தாருங்கள் என்று வந்தால் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் ஆனால் இன்றைக்கு நிறைய ஜாகில்களை நீங்க பார்த்தால் அவர்கள் ஆலிம்களுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி சமுதாயத்தில் பார்க்கலாம் ஜாகில்கள் ஆலிம்களுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் ஆலிம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுவது அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிற சில ஆலிம்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் மக்களால் நேசிக்கப்படுகிறார்கள் சொல்லுகிறார்கள் ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால் ஜிபில் அலி இஸ்லாம் அவர்களை அழைத்து சொல்லுவான் ஜிப்ரிலே இன்ன அடியானை நான் நேசிக்கிறேன் நீரும் அவரை நேசிப்பீரா உடனே இஸ்லாம் அவர்கள் அந்த மனிதரை நேசிக்கிறார்கள் அதுக்கு பிறகு ஜிப்ரு அலி இஸ்லாம் அவர்கள் எல்லா மலக்குகளையும் அழைத்து மலக்குகளே இன்ன அடியானை அல்லாஹும் நேசிக்கிறான் நானும் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லும் போது மலக்குகள் எல்லோரும் அந்த மனிதனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள் அதனுடைய விளைவு என்ன பூமியிலே பூமியில் உள்ள நல்ல மனிதர்கள் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள் பூமியில் உள்ள நல்லடியார்கள் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள் எல்லோரும் நேசிக்க மாட்டார்கள் யாரை நேசிப்பாங்க நல்ல மனிதர்கள் நேசிப்பார்கள் அப்படி நல்ல மனிதர்களால் நேசிக்கப்படக்கூடிய நல்ல உலமாக்களை இன்றைக்கு ஜாகில்கள் மேடைகளில் நின்று இழிவுபடுத்துவதை பார்க்கிறோம் சிம்பிளா அழிவுபடுத்திட்டு போறாங்க ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லீமே இழிபடுத்த கூடாது பொதுவாக அவர் ஆலிமாக இருக்கலாம் ஆலிம் அல்லாதவராக இருக்கலாம் ஆனால் ஆலிம்கள் என்பவர்கள் இந்த மிக அந்த ஆலிம்களை சும்மா சிம்பிளா விவாதத்துக்கு வருவார எங்களோட இப்படி கேட்பாங்க விவாதத்துக்கு ஏற்பாடு பண்றீங்களா அவரோட எழுத்து மூலம் லெட்டர் வாங்கி கொடுப்பீங்களா இப்படியெல்லாம் மேடைகளில் வெக்கம் இல்லாமல் பேசுகிறார்கள் பேசுறவனுக்கு ஒரு வெக்கம் வர வேண்டும் இவன் வெக்கம் இல்லாமல் பேசுகிறான் என்றால் இவன் யாரு யாரு ஜாஹில் இவனுக்கு எல்லாம் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்க கூடாது அவனை பார்த்துட்டு பரிதாபப்பட்டு அந்த மெசேஜர் நம்ம மக்களும் கொஞ்சம் பேர் ஜாஹிலா என்ன செய்யறது அவனுக்கு கவுண்டர் அவனுக்கு இப்படியானவர்களை பார்க்கும்போது விட்டுட்டு போகணும் நீங்க யோசிக்கலாம் சில நேரங்கள்ல பேஸ்புக்ல சில செய்திகள் வரும் குர்வான் சுண்ணாவை புரிந்து கொண்ட சகோதரர்கள் அதுக்கு எதுவும் எழுத மாட்டாங்க மேல நீங்க அதை செக் பண்ணி பாருங்க குர்வான் ஹதீஸோட வாழக்கூடிய மக்கள் பெரும்பாலும் அதற்கு காமெண்ட்ஸ் எழுதுறதோ அல்லது அதற்கு கவுண்டர் ரிப்ளை கொடுக்கிறதோ எதுவுமே கிடையாது அவங்க பார்த்துட்டு பாவம் செஞ்சுட்டு போவாங்க ரசிஸ்லம் அவர்கள் அந்த குறைசியர்களுக்காக வேண்டி என்ன சொன்னாங்க அல்லாஹ் என்னுடைய இந்த சமூகத்திற்கு நேர் வழி வழிகாட்டுவாயாக இன்னும் அல்லாஹும் என்னுடைய நீ மன்னிப்பாயாக ஏனென்றால் அவர்கள் அறியாதவர்கள் ஜாகில்கள் அதனாலதான் இப்படி பண்றாங்க எனவே ஜாஹில்களை பார்த்து நம்ம கோபம் வரக்கூடாது ஜாஹில்களை பார்த்து நமக்கு பரிதாபம் வர வேண்டும் ஜாகில்களுக்காக நம் அல்லா இடத்துல துவா செய்ய வேண்டும் நவீன் நாயன் சுல்லா அலிஸ்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு சொல்லித் தந்தார்கள் நம்மோடு பேச வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு போக வேண்டும் இது இபாது ரஹ்மான்களுடைய பண்பு என்று அல்லாஹ் சொல்றாங்க நம்முடைய நம்முடைய உணர்வுகளை கொண்டு வந்து நம்ம முற்படுத்த கூடாது சில நேரங்களில் சில சகோதரர்கள் வந்து சொல்லுவாங்க ஏன் நீங்க அவங்களோட உட்கார்ந்து விவாதிக்க கூடாது நம்முடைய நிறைய உளமாக்கள் அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க உடனே கொஞ்சம் பேர் இடையில இருந்து என்ன முடிவு எடுக்கிறேன்டா அவனோட ஒரு சின்ன பையன் விவாதத்துக்கு கூப்பிடுறான் அவனோட போய் விவாதிக்க முடியாத இவர் ஆழியுமா என்று மக்கள் கேட்கிற நிலையை பார்க்குறோம் அவர்கள் என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் இபாதுர் ரஹ்மான்களாக நான் வாழ வேண்டும் எனவே ஜாஹிலோட எனக்கு பேச்சு கிடையாது ஜாஹிலை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும் அதாவது ஜாஹில் நம்மோடு பேச வந்தால் சலாம் என்று சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால் அவன் உங்களை விவாதத்திற்கு அழைத்து இருக்கிறான். நீங்களே விவாதிக்கவில்லை என்று கேட்கிறீர்கள். கேட்டுட்டு நீங்க என்ன முடிவெடுக்கிறீர்கள்? இந்த ஆलिम வழி இருக்கிறார். அந்த ஜாஹில் சத்தியத்தில் இருக்கிறார். நல்ல நேர நரகராஜன். அல்லாஹ் ஹு تعالی இந்த நிலையிலிருந்து நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஹு சுருக்கமாக இங்கே சொல்லக்கூடிய செய்தி என்ன வந்து கேட்டால் இபாதுர் ரஹ்மான்கள் அவர்களோடு ஜாகில்கள் உரையாட வந்தால் சலாம் என்று சொல்லி அவர்கள் ஒதுங்குவார்கள் அவர்களோடு போய் தர்கித்து அவர்களோடு சண்டை செய்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதை எல்லாம் சொல்றாங்க